ஆளுநரும் மாநில அரசும் ஒரே உறையில் இரு கத்திகளாக இருக்க முடியாது என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதத்தை முன்வைத்துள்ளது. ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் மாநில அரசு அனுப்பும் மசோதாவுக்கு குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. இதற்கு ஆட்சேபம் தெரிவித்து குடியரசுத் தலைவர் வெளியிட்ட விளக்க கேள்விகள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தினசரி அடிப்படையில் வாதம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஆளுநர் குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது என புதுச்சேரி உட்பட பாஜக ஆளும் மாநிலங்கள் அண்மையில் வாதிட்டன. இந்த சூழலில் தமிழக அரசின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி, நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் முதலமைச்சரும் அமைச்சரவையும் தான் முடிவெடுக்கும் அதிகாரம் படைத்தவர்கள் என்றும், ஆளுநரும் அரசும் ஒரே உறையில் இரு கத்திகளாக இருக்க முடியாது என்றும் வாதிட்டார். மேலும் சட்டப்பேரவையின் ஓர் அங்கம்தான் ஆளுநரே தவிர சட்டம் இயற்றுவதில் அவருக்கு பங்கு இல்லை என்று கூறிய அபிஷேக் சிங்வி, ஆளுநர் என்பவர் சூப்பர் முதலமைச்சராக செயல்பட முடியாது என வாதிட்டார்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் 1 முதல்நிலை தேர்வு முடிவுகள் தற்போது இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வு நடத்தப்பட்ட 51 நாட்களில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதுடன் 1843 பேருக்கு குரூப் 1 முதன்மை தேர்வினை எழுதுவதற்கும் 22 பேருக்கு குரூப் 1A முதன்மை தேர்வினை எழுதவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. குரூப் 1 பிரிவில் 78 காலி பணியிடங்களுக்கும் குரூப் 1A பிரிவில் 2 இடங்களுக்கும் மாநிலம் முழுவதும் ஜூன் 15ஆம் தேதி தமிழகத்தில் 44 இடங்களில் நடைபெற்றது. இந்த தேர்வை 2.49 லட்சம் பேர் எழுத அனுமதிக்கப்பட்ட நிலையில் தேர்வை கண்காணிக்க முதன்மை கண்காணிப்பாளர்களாக 987 பேர் செயல்பட்டனர். இதில் முதன்மை தேர்விற்கு குரூப் 1 அடங்கிய 78 பதவிகளுக்கு 1843 பேர் தகுதி பெற்றுள்ளவர்களின் பதிவு எண் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் குரூப் 1A பதவியில் 2 இடங்களுக்கு 22 பேரும் முதன்மை தேர்விற்கு தகுதி பெற்றுள்ளனர். தகுதி பெற்றவர்களுக்கு சென்னையில் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரையில் தேர்வு நடத்தப்படும் என்றும் தேர்வர்கள் தங்களின் சான்றிதழ்களை ஸ்கேன் செய்து செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதன்மை தேர்விற்கு ஒரு பணியிடத்திற்கு 20 நபர்கள் வீதம் அழைக்கப்பட்டுள்ளனர் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இணையத்தில் பரவிய பெண் வழக்கறிஞரின் அந்தரங்க வீடியோக்களை முடக்கினாலும் தமிழகத்தில் மட்டும் எப்படி தொடர்ந்து பரவி வருகிறது என சைபர் கிரைம் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பெண் வழக்கறிஞரின் அந்தரங்க வீடியோக்களை இணையத்தில் இருந்து நீக்க கோரி அவர் தொடுத்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. மத்திய அரசின் உத்தரவுப்படி வெளி மாநிலங்களில் அந்த வீடியோக்கள் முடக்கப்பட்டாலும் தமிழகத்தில் மட்டும் 3 இணையதளங்களில் அந்த வீடியோக்கள் பரவுவதாக அந்த பெண் வழக்கறிஞர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தமிழகத்தில் மட்டும் எப்படி அந்த வீடியோ தொடர்ந்து பரவுகிறது என கேள்வி எழுப்பினார். மேலும் அந்த வீடியோக்கள் இடம்பெற்ற இணையதளங்களை முடக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். வழக்கின் அடுத்த விசாரணை செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.